சுக்கிரன் நட்சத்திரங்களை முதன்மையான நட்சத்திரம். மேஷ ராசியில செவ்வாயோடைய ராசியில சுக்கிரன் நட்சத்திரம். செவ்வாய் இடத்துல சுக்கிரன் அப்படிங்கிறப்ப பிருகமங்கல யோகம். இவருடைய இயல்பு பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திர அதிதேவதை வந்து துர்க்கை. இப்போ துர்க்கை அப்படிங்கிறப்ப ராகுவுடைய அம்சம். துர்க்கை வந்து அதை நீங்க தாயா பார்த்தீங்கன்னா தாய், அது பேயா பார்த்தீங்கன்னா பேய். ஏன்னா ருத்ரதாண்டம் ஆடிடும். பரணி நட்சத்திரம் அப்படிதான். அவங்ககிட்ட அன்பும் இருக்கும், ஆக்ரோஷமும் இருக்கும். அவங்கள நீங்க அன்பா பார்த்துக்கிட்டீங்கன்னா அதை விட பன்மடங்கு அன்பு உங்களுக்கு தருவாங்க. அவங்கள வந்து தேவையில்லாம நீங்க ஹர்ட் பண்ணீங்கன்னா ருத்ரதாண்டம் தான், வதம் தான். மற்றவர்கள் தனக்கு செய்த உதவியை மறக்கவே மறக்க மாட்டாங்க. மற்றவர்கள் தனக்கு செய்த தீமையும் மறக்க மாட்டாங்க. மன்னிப்பாங்க, ஆனா ஒருபோதும் மறக்கவே மாட்டாங்க. அதான் பரணி நட்சத்திரம். வணக்கம். பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் பிறந்தவர்களுடைய தன்மைகள் வந்து அந்த நட்சத்திரத்தோட அமைப்பே வந்து சுக்கிரனோட நட்சத்திரம். பரணி, பூரம், பூராடம் அப்படிங்கிறப்ப சுக்கிரன் நட்சத்திரங்களை முதன்மையான நட்சத்திரம். மேஷ ராசியில செவ்வாயோடைய ராசியில சுக்கிரன் நட்சத்திரம். இப்ப செவ்வாய் இடத்துல சுக்கிரன் அப்படிங்கிறப்ப பிருகமங்கல யோகம். இவருடைய இயல்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுகவாசிகளா, ரொம்ப சௌக்கியமா இருந்துக்கணும் அப்படி எதிர்பார்ப்பாங்க. சௌக்கியங்களும் சுகபோகமும் இவங்களுக்கு இயல்பாகவே அமையும். பிறப்புல இருந்தே பார்த்தீங்கன்னா இங்க எல்லாருக்குமே வந்து சேலஞ்சஸ் உண்டு. அவங்களுக்கான சவால்கள், சோதனைகள், அவங்களை ஓட வைக்கிற விஷயங்கள், உழைக்க வைக்கிற விஷயங்கள், அவங்களுக்கான லட்சியங்கள் எல்லாருக்குமே எல்லாமே உண்டு தான். ஆனா அந்த வாழ்க்கையின் ஓட்டத்துல அந்தந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த நட்சத்திர தன்மைகள் வந்து இயல்பா அவங்களுக்கு வாழ்க்கையில் அமையும். ஒன்றும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இந்த பரணி நட்சத்திரக்கார பையன் ஒருத்தர், அவர் வந்து ஒரு மெடிக்கல் ரெப்பாக இருக்கிறார். நிறைய இடங்களுக்கு போகணும் வரணும் அப்படின்னு அதை ரொம்ப நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, அழகாக தன்னை வந்து ப்ரெசென்ட் பண்ணிக்கிறது. எல்லாரும் வந்து பகல் நேரத்தில் வெயிலில் அலைஞ்சாங்கன்னா இவர் அதே டாக்டர்ஸை மீட் பண்ணுறதுக்கு தனக்கான மருத்துவர்கள்ட்ட பேசி இரவு நேரங்களில் இந்த அந்தி சாய்ந்ததுக்கு அப்புறமா வெயில் தாழ்ந்த பிறகு அதிக வேர்வை இல்லாமல் கரெக்டாக ஒரு சாயந்தர நேரத்தில் அந்த கிளினிக் டைம் ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடியே போய் ஒரு 6 மணிக்கு வந்து எல்லா மெடிக்கல் கிளினிக்லேயும் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ்லேயும் வந்து அந்த டாக்டர்ஸ் பிஸி ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி போய் பார்த்துட்டு வந்துடுறது. அப்போ ஒரு உழைப்பை எப்படி ஸ்மார்ட்டாக பண்ணுறதுங்கிறது இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு தெரியும். வேர்வை வராமல், ஆனால் அதே உழைப்பு தான், ஒரே உழைப்பு தான். இப்போ நான் எதுக்கு மெடிக்கல் ரெப்புடைய எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா, இந்த பரணி நட்சத்திரக்காரங்க ட்ரெஸ் பண்ணுற விதம் இருக்குல்ல, நாம என்னதான் ட்ரெஸ் பண்ணாலும் இவங்க மாதிரி ரொம்ப நேர்த்தியாக ஒரு உடையை வந்து நம்ம அணியவே முடியாது. அவங்க செலக்ட் பண்ணுற ட்ரெஸ்ஸு, அவங்களுக்கு அமையிற வந்து அந்த டிசைன்ஸு, இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் அவங்க எங்கே கிடைக்குது, இந்த மாதிரி டிசைன் உங்களுக்கு எங்கே கிடைச்சிது அப்படின்னு அவங்க நண்பர்கள்லாம் கேட்குற மாதிரி தான் அவங்களுடைய உடை அலங்காரம் இருக்கும். தன்னை அலங்கரிச்சுக்கிறது ரொம்ப பிடிக்கும். அப்போ இந்த மெடிக்கல் ரெப் எக்ஸாம்பிள் எதுக்கு சொல்கிறேன்னா, நிறைய மெடிக்கல் ரெப்ஸ் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்மார்ட்டாக ரொம்ப லுக்காக இருப்பாங்க. ஸோ இந்த பரணி நட்சத்திரக்காரருக்கு அந்த வேலை பிடிக்குது. ஏன்னா இந்த வேலைக்கு போனோம்னா நம்ம அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கலாம், நல்லா டீக்காக அயன் பண்ணி நல்லா டக்கின் பண்ணி இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த வேலையை தேர்ந்தெடுக்கிறார். அந்த வேலையவே எவ்வளோ ஸ்மார்ட்டாக பண்ணலாம், வேர்வை வராமல் நம்மளுடைய உடை கசங்காமல் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து அதில் ஜெயிக்கிறார். இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு வேலையும் ரொம்ப வந்து ஹார்டாக பண்ணணும், ரொம்ப ஆடி ஓடி பண்ணணுங்கிறதுலாம் இல்லை. ஹார்ட் ஒர்க் பண்ணணுங்கிற அமைப்பே கிடையாது.
ஸ்மார்ட் ஒர்க்குக்கு பேர் போனவர்கள் தான் இந்த பரணி நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் தனக்கு பிடிச்சதை மட்டும்தான் செய்வாங்க, தனக்கு பிடிக்காத செய்யவே மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் இந்த வேலையில் நமக்கு ஸ்கோப் இருக்குது, நம்மளால் அதை செய்ய முடியும் அப்படிங்கிறவங்களுக்கு தெரிஞ்சு தான் தேர்ந்தெடுத்து தான் செய்வாங்க. அதிகமான பொறுப்புகள் எடுத்துக்கவே மாட்டாங்க. நிறைய விஷயத்த ஒரே நேரத்தை செய்யணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போ, நிறையா சம்பாரித்து அப்படியே நம்மளோட உடலை வருத்தி சம்பாரித்து அப்படியே பொன் பொருள் சேர்த்துடணும் அப்படிங்கிற எண்ணமும் இருக்காது. ஆனால் இவங்க வாழ்க்கையில் பொன் பொருளுடைய சேர்க்கை உண்டு. ஏன்னா இவங்களே வந்து சுக்கிரனோட நட்சத்திரம் வரப்போ அவங்களுக்கு வந்து அந்த நகை மீது ஒரு விருப்பம் இருக்கும். தன்னை அலங்கரிச்சுக்கிறது, நகை போட்டுக்கிறது, தங்கம் சேர்க்கிறது, இதில் எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு வந்து ஆர்வம் இருக்கும். அப்போ மற்றவங்க ரொம்ப ஓடி ஆடி செய்கிற விஷயத்த இவங்க நிதானமாக சாதிப்பாங்கன்றது தான் இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுடைய மிகப்பெரிய திறமை. இவர்களுக்கு பெர்ஃபெக்ஷன் ரொம்ப முக்கியம். ஒரு விஷயம் இப்படி தான் இருக்கணும், அதை இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிற அந்த அழகுணர்ச்சியும் அந்த நேர்த்தியும் அவங்ககிட்ட இருக்கும். பரணி நட்சத்திரக்கார பொண்ணு சமைக்கிறது இருக்கு, அவங்க ருசியாக சமைக்கிறாங்களோ இல்லையோ அதை ப்ராப்பராக செய்யணும்னு நினைப்பாங்க. நேரத்துக்கு சாப்பிட்றது எல்லாமே பரணி நட்சத்திரம் தான். அவங்களுக்கு நேரத்துக்கு பசிக்கும். அப்போ அந்த சாப்பாடு கூட அவங்களுக்கு ஒரு அழகுணர்ச்சியோடு இருக்கணும். ஒரு கூட்டு, பொரியல், சாம்பார், ரசம், இல்லை என்ன உணவாக இருந்தாலும், சைவமோ அசைவமோ, ஒரு பழச்சாறு செஞ்சால் கூட அதை அழகாக செய்கிறது, அழகாக வந்து காய்கறி நறுக்கிறது, அழகாக அதை வந்து டிசைனாக வந்து அதை வந்து அலங்காரமாக அடுக்கி அலங்காரமாக வந்து இதை பரிமாறி சாப்பிட்றது, இதெல்லாமே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தான் செய்யக்கூடிய எந்த விஷயத்துலையுமே ஒரு ஒழுங்கும் ஒரு நேர்த்தியும் ஒரு அழகு நிச்சயம் கொண்டு வர்றது எல்லாமே இந்த பரணி நட்சத்திரக்காரங்க தான். பரணி நட்சத்திர அதிதேவதை வந்து துர்க்கை. இப்போ துர்க்கை அப்படிங்கிறப்ப ராகுவுடைய அம்சம். துர்க்கை வந்து அதை நீங்கள் தாயாக பார்த்தீங்கன்னா தாய், அது பேயா பார்த்தீங்கன்னா பேய். ஏன்னா ருத்ர தாண்டவம் ஆடிடும், உக்கிரமான பெண் தெய்வம் இல்லையா? பரணி நட்சத்திரம் அப்படிதான். அவங்ககிட்ட அன்பும் இருக்கும், ஆக்ரோஷமும் இருக்கும். அவங்கள நீங்கள் அன்பாக பார்த்துக்கிட்டீங்கன்னா அதை விட பன்மடங்கு அன்பு உங்களுக்கு தருவாங்க. அவங்கள வந்து தேவையில்லாமல் நீங்கள் ஹர்ட் பண்ணீங்கன்னா ருத்ரதாண்டவம் தான், வதம் தான். அவங்க ஏதோ அழகு உணர்ச்சியோடு இருக்கிறாங்க, அவங்க ரொம்ப சௌகரியமாக இருக்கிறாங்க, சொகுசாக இருக்க ஆசைப்படுவாங்கன்றதுக்காக நீங்கள் என்ன பண்ணாலும் அவங்க வந்து அமைதியாக இருந்துருவாங்க அப்படின்ற அர்த்தம் கிடையாது. துர்கை தாயை வந்து நம்ம ஒரு தாயாக, ஒரு அம்பாளாக நம்ம வழிபடுறோம். ஆனால் தப்பு செய்கிறவங்களுக்கு அவங்க வந்து ஈவிரக்கம் இல்லாமல் தண்டிச்சிருவாங்க இல்லையா? அதே குணம் தான் இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். ஏன்னா பரணியின் சிம்பிள் பார்த்தீங்கன்னா யானை. யானையோட குணம் அவங்கள்ட்ட இருக்கும். அது தனக்கு பிடித்தவங்ககிட்ட அந்த யானை வந்து அவ்வளோ பெரிய உருவம் வந்து குழந்தை போல நடந்துக்கும். அந்த யானை பாகன்ட்ட விளையாடும். நிறைய வீடியோஸ் பார்த்துருப்போம் நம்ம. யானை பாகனோட அந்த யானை வந்து விளையாடும், கொஞ்சம் விளையாடும், ஒரு பெரிய சைஸ் குழந்தை மாதிரி நடந்துக்கும். பரணி நட்சத்திரக்காரங்களும் அப்படிதான். தனக்கு பிடிச்சவங்க கிட்ட தனக்கான அன்பு கிடைக்கிற இடத்துல அவங்க ஒரு குழந்தை தான். அவங்க இந்த அளவுக்கு ருத்ரமான மனுஷங்க அப்படின்னு நம்மளால யூகிக்கவே முடியாது. அவ்வளோ குழந்தையா நடந்துக்குவாங்க, அவ்வளோ அன்பா இருந்துப்பாங்க. இவங்க எல்லா சீண்டுலையும் பொறுத்துக்குவாங்க, சீண்டி விளையாடுவாங்க, அவங்க டீஸ் பண்றதுக்கு அனுமதிப்பாங்க. எங்க அன்பு இருக்கும் இடத்தில். அவங்க நீங்க ஹர்ட் பண்ணிட்டீங்க, அவங்கள நீங்க வந்து தூண்டுறீங்க, அவங்கள டீஸ் பண்றீங்க, அவங்களுக்கு பிடிக்காத மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படின்னா அவர் ருத்ரதாண்டவன் தான். மதம் பிடித்த யானை தான். யானைக்கு மதம் பிடிக்காம பார்த்துக்க வேண்டியது அவங்க கூட பழகிறவங்களுடைய சாமர்த்தியம். விஸ்வாசம், நன்றி. ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு நேசிக்கணுமோ அதை நேசிச்சு பண்ணுவாங்க. ஒரு பரணி நட்சத்திரக்காரருக்கு தன்னை அழகுபடுத்துறதும் சௌக்கியமாக இருக்கிறது மட்டுமே அவருடைய தன்மை கிடையாது. மற்றவர்கள் தனக்கு செய்த உதவியை மறக்கவே மறக்க மாட்டாங்க. மற்றவர்கள் தனக்கு செய்த தீமையும் மறக்க மாட்டாங்க. மன்னிப்பாங்க, ஆனால் ஒருபோதும் மறக்கவே மாட்டாங்க. அதான் பரணி நட்சத்திரம். இன்னும் சொல்லப்போனால் இவர்கள் வந்து தெய்வ அம்சம் பொருந்திய ஒரு நட்சத்திரம். ராகு காலத்தில் நம்ம எதுவுமே செய்ய மாட்டோம். பட் ஆனால் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ராகு காலம் ஒரு தடையே இல்லை. பெரிய சுப நிகழ்ச்சிகளை தவிர்த்து ஒரு அன்றாடமாக வந்து அவங்க ராகு காலத்தில் என்ன வேணால் பண்ணிக்கலாம். பரணி நட்சத்திரத்துக்கு ராகு காலம் நன்மை மட்டும்தான் செய்யும். ஏன்னா அவங்களுடைய தேவதையே வந்து துர்க்கை அப்படிங்கிறப்ப துர்க்கையை வணங்கிட்டு அவங்க என்ன வேலை செஞ்சாலும் அது முழுமையான வெற்றியை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு முருகன் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும், ஸ்ரீவாஞ்சியம் அப்படிங்கிற இடத்துல யமன், அங்கே யமனுக்கு வந்து சன்னதி உண்டு. அந்த ஸ்ரீவாஞ்சியத்தில் போய் யமனை வழிபடுறது மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும். மயிலாடுதுறையில் அக்னிபுரீஸ்வரர் கோயில், பரணி நட்சத்திரம் அன்னைக்கு அக்னிபுரீஸ்வரர் கோயிலில் போய் இவங்க சாமி கும்பிட்டு வரும்போது மிகப்பெரிய வெற்றிகள் அவங்களுக்கு கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரன்ட்ட ஒரு நீதி, நேர்மை, நியாயம், எதையுமே வந்து சீர்தூக்கி பார்க்கக்கூடிய விஷயம், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசுறது, இதெல்லாம் இருக்கும்போது ரொம்ப நேர்மையின் வழியில் தான் அவங்க சம்பாதிக்க முடியும். அவங்களால வந்து யாரையும் ஏமாத்துறது, மறைச்சு பேசுறது, ஒளிச்சு பேசுறது, இருக்கிறது இல்லாத மாதிரி பேசுறது, இதெல்லாம் அவங்களுக்கு இயல்பிலே வராது. இந்த தேன் தடவிய வார்த்தைகள், ஹனி கோட்டட் வேர்ட்ஸே அவங்களுக்கு தெரியாது. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், உள்ளது உள்ளபடி பேசுறது தான் அவங்களுடைய பழக்கமே. அவங்களுக்கு வந்து ஒரு பொய் பொருட்டு சொல்லி சம்பாதிக்க தெரியாது. அப்போ இந்த தெய்வ வழிபாடுகள், முருகனை வழிபடுறது, விநாயகரை வழிபடுறது, துர்க்கை வழிபாடு, அம்மன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வர்றது, அக்னிபுரீஸ்வரர் வணங்கிட்டு வர்றது, இந்த மாதிரி தெய்வ வழிபாட்டின் மூலமாக அவங்களுக்கு தேவையான பணம், பொருள், செல்வம், அதற்கான வழிமுறைகள், அதற்கான அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை இந்த தெய்வ வழிபாடுகள் அவங்களுக்கு கொடுத்துரும். அவங்க தன்னோட இயல்புல இருந்து மாறாமல் அறத்தின் வழியாகவே நேர்மையான முறையிலேயே பொன் பொருள் சேர்த்து சௌக்கியமாக இருக்க முடியும். பரணி நட்சத்திரம் தெய்வாம்சம் பொருந்திய ஒரு மிகச்சிறந்த நட்சத்திரம். நன்றி.